ஆண்டவர் நம்முடைய வாசப்படியிலே, இருதயத்தின் வாசப்படியிலே நின்று தட்டி கொண்டிருக்கின்றார். ரொம்ப சத்தமா லவுடா டபடபான்னு தட்டுவாங்க சில பேர். அப்படியெல்லாம் இல்லை, அந்த மெல்லிய சத்தத்துக்கு நாம செவி கொடுக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம நம்புவோமா? நாம கர்த்தருக்காக காத்திருக்கிறது வேறு, ஆனா கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். Christ patience is bigger than what we are thinking. பாருங்க, மூன்றாவது வெளிப்படுத்தின விசேஷத்திலே 3வது அதிகாரம் 20வது வசனம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். இதோ வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்திலே நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஆண்டவர் எங்க நிற்கிறார்னா, வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய வாசப்படியிலே, இருதயத்தின் வாசப்படியிலே நின்று தட்டி கொண்டிருக்கின்றார். ரொம்ப சத்தமா லவுடா டபடபான்னு தட்டுவாங்க சில பேர். அப்படியெல்லாம் இல்லை, அந்த மெல்லிய சத்தத்துக்கு நாம செவி கொடுக்க வேண்டும். முதலாவது கிரைஸ்ட் பேஷன்ஸ், இரண்டாவது கிரைஸ்ட் கால், கிறிஸ்துவின் அழைப்பு. அவரு மெதுவா அழைக்கிறார், வா உன்னோடு கூட நான் போஜனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால். இந்த சத்தத்தை கேட்டு யாரோ தட்டுறாங்க பாரு, கொஞ்சம் கதவை திறங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல நாம கடவுளுடைய சத்தத்தை கேட்டு இந்த பிஸி வேர்ல்டுல, இந்த மொபைல் வேர்ல்டுல அவரு சத்தம் கேட்காம காதுல ஏற்பாடு போட்டு நாம பாட்டுக்கு ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கூப்பிட்டு கொண்டிருக்கிறேனே, எனக்கு செவி கொடுத்து கதவை திற. இருதயத்தின் கதவை திறந்தால் அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது கிரைஸ்ட் ப்ராமிஸ். முதல்ல கிரைஸ்ட் பேஷன்ஸ், ரெண்டாவது கிரைஸ்டோட கால், மூன்றாவது கிரைஸ்ட் பேஷன்ஸ் பாருங்க, ஐ மீன் ப்ராமிஸ் பாருங்க. கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இப்ப நம்ம வீட்டுல யாரையாவது அழைச்சி சாப்பிட்றோம்னா அவங்க எங்கேயோ போறவங்களை அழைச்சி நாம சாப்பிட மாட்டோம். அவங்க நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. சாப்பிட வாங்கன்னு சொல்லுறது ஒரு உறவு அங்கே வலிமைப்படுத்துகின்ற ஒரு காட்சியாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைக்கு God wants to have fellowship with us. ஆண்டவர் அந்த உறவை ஆண்டவர் உறுதிப்படுத்த இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், எனக்கு ஒரு குறை உண்டு, உன்னிடத்திலே நான் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் பார்க்கிறேன், ஆனா நீ விலகி விலகி போகிற. இன்னைக்கு கடவுளுடைய சத்தத்தை நீங்க கேட்பீர்களே ஆனால் இருதயத்தின் கதவை திறக்கும் பொழுது அவரோடு கூட போஜனம் பண்ணுவோம், அவரும் நம்மோடு கூட போஜனம் பண்ணுகின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த ஸ்லாக்கியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய சத்தத்தை கேட்டு நாங்க எங்களுடைய கதவுகளை திறந்து, இருதயத்தின் கதவுகளை திறந்து உம்மை வரவேற்று கர்த்தாவே உம்மோடு போஜனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.